இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். இனி உங்களோட கஷ்டமான வேலைகள் ஈஸியாக முடியும். உங்களோட டெய்லி லைஃப்க்கு தேவையான உங்களோட காசை மிச்சம் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸ் பார்க்கலாங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, நம்ம பாத்திரம்லாம் தேய்ச்சதுக்கப்புறம் நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கிச்சன் சிங்கில் இதை மட்டும் தூவி விடுங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்கவே இருக்காதுங்க. நைட் டைமில் தான் கரப்பாம்பூச்சி நம்ம கிச்சனில் சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு அலையும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இதை மட்டும் செஞ்சால் போதுங்க. இனி உங்கள் வீட்டு கிச்சனில் ஒரு கரப்பாம்பூச்சி கூட இருக்காது. அது என்னன்னா மஞ்சத்தூள் தான். இந்த மஞ்சத்தூளை பாத்திரம்லாம் தேய்ச்ச பிறகு அந்த சிங்கோட அந்த ஓட்டை பகுதி மேலே தூவி விட்டுருங்க. இது அந்த கெட்ட வாடையை எடுத்துடுங்க. அது மட்டும் இல்லை, இது சூப்பரான கிருமி நாசினி. இதோட ஸ்மெல்லுக்கு எந்தவித பூச்சியும் சிங்க்குள்ளே வராது. அதே போல் மட்டன் சிக்கன்லாம் வாஷ் பண்ண பிறகு ஒரு விதமான கெட்ட ஸ்மெல் வரும். அந்த டைமில் அந்த ஸ்மெல்லை எடுக்கிறதுக்கும் இதே மெத்தடை செய்யலாங்க. ரெண்டாவது டிப்பு, நம்ம வீட்டில் ரவையெல்லாம் வாங்கி பேக்கெட்டில் அப்படியே வச்சோன்னா அது சீக்கிரமாக புழு பூச்சி வந்துடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு வெறும் கடாயில் இந்த மாதிரி ரவையை வறுத்துட்டு ஸ்டோர் பண்ணுங்கள். இதனால புழு பூச்சியும் வராது. உடம்பு முடியாத நாட்களில், அதிகமான வேலை நாட்களில் டக்குன்னு நம்ம உப்புமா செய்யணும்னா அந்த டைமில் ரவையை வறுக்கணுங்கிற தேவையும் இருக்காது. அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியாங்க. இப்போல்லாம் நிறையா பேர் இந்த பெருங்காயத்தை பயன்படுத்துகிறதே இல்லை. அப்படியே கட்டி பெருங்காயம் வாங்கினாலும் அதை நம்ம எந்த அளவில் போடணுங்கிற பிகினர்ஸ்க்கெல்லாம் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அந்த கன்ஃபியூஷன் வரவே வராது. ஒரு வெறும் கடாயை அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கட்டி பெருங்காயத்தை இந்த மாதிரி நல்லா உடச்சிட்டு இது போல் வெறும் கடாயில் ரோஸ்ட் பண்ணுங்கள். நேரம் ஆக ஆக அதோட நிறம் இந்த மாதிரி மாறி அந்த பெருங்காயம் உப்பி வரும். அது உப்பி வரும்போது லேசாக இந்த மாதிரி கரண்டியில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதோட எல்லா சைடும் நல்லா ஃப்ரை ஆகிடுங்க. இந்த மாதிரி அதோட எல்லா சைடும் ஃப்ரை ஆன பிறகு அடுப்பை அணைச்சிருங்க. நல்லா இதோட சூடு குறைஞ்ச பிறகு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வறுத்த பெருங்காய கட்டிகளை சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்தீங்கன்னா பெருங்காயத்தூள் ரெடிங்க. நீங்கள் கடையில் பவுடர்லாம் வாங்கினீங்கன்னா அதில் நிறைய கெமிக்கல்லாம் கலப்பாங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் வாங்கி மதிய நேரத்தில் தூங்குற டைமில் இது போல் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு இதை யூஸ் பண்ணலாம். இதோட வாசனையும் சுவையும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை இது மாதிரி பழைய பெருங்காய டப்பா வச்சுருந்தீங்கன்னா அதில் கொட்டி வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இனி கட்டி பெருங்காயம் வாங்குனீங்கன்னா டக்குன்னு இதை ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற நீங்கள் அடுத்தடுத்த டிப்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அடுத்தடுத்த டிப்ஸை தெரிஞ்சுக்கோங்க. அது எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அடுத்த ஐடியா, நம்ம வீட்டில் புதுசாக காய்கறி கட் பண்ணுற மரத்திலான கட்டை, அப்படி இல்லைன்னா பூரி தேய்க்கிற கட்டை இது போல் வாங்குனீங்கன்னா அதில் இது போல் நடுவில் தெரியாமல் ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க.
இதை நீங்கள் நெருப்பில் காமிச்சிங்கன்னா அந்த கட்டையில் ஒரு மாதிரி எரிஞ்சு போய் கருத்து போனால் போல் இருக்கும். இந்த ஸ்டிக்கரை நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு இது போல் ஹேர் ட்ரையரை பயன்படுத்தலாம். இந்த ஹேர் ட்ரையரை இது போல் அந்த ஸ்டிக்கர் மேலே காட்டும்போது நல்லா சூடு ஏறி வரும். இதனால அந்த கட்டையில் எந்த வித பாதிப்பும் வராது. இப்போது நம்ம ஈஸியாக அந்த ஸ்டிக்கரை கிழிச்சு ரிமூவ் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான ஐடியாங்க. மரத்திலான பொருட்கள் புதுசாக வாங்குறீங்கன்னா ஹேர் ட்ரையரை இது போல் பயன்படுத்துங்க. அதே போல் வெயில் இல்லாத நாட்களில் மழைக்காலம் குளிர்காலம் வந்துடுச்சுன்னா மரத்திலான இந்த கட்டையில் ஃபங்கஸ் மாதிரி ஒரு சில பூச்சி தொற்று ஃபார்ம் ஆகும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இதில் ஈரம் இல்லாமல் இருக்கணுங்க. எப்போல்லாம் இதை பயன்படுத்துகிறோமோ நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு இந்த மாதிரி ஹேர் ட்ரையரில் நல்லா சூடு காமிச்சு வைங்க. அந்த ட்ரையரில் கொஞ்சம் கூட ஈரம் இருக்காது. ஈர வாடைக்கு ஃபங்கஸ் போன்ற பூஞ்சான் தொற்றும் வராது. ஹேர் ட்ரையரை இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, நம்மளோட வேலையை சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னா இதை ட்ரை பண்ணுங்க. குக்கரில் 4 தக்காளி, கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். இதில் அரிசி ஊற வச்ச அரிசி தண்ணியும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இதை அடுப்பில் வச்சுக்கோங்க. குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வேகிற டைமில் இந்த ரெசிபிக்கு தேவையான அரைப்பு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனியாக எடுத்திருக்கேன், அதாவது மல்லி விதை. இதில் ஒரே ஒரு வரமிளகாய், ஒரு 2 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு. இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கரில் வேக வச்ச அந்த தக்காளி வெந்துருச்சு. அதோட தண்ணியை தனியாக வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ இந்த தக்காளி புளியை நல்லா இந்த மாதிரி பருப்பு மத்து அப்படி இல்லைன்னா மேஷர் பயன்படுத்தி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் அப்படியே அந்த கலவையை பயன்படுத்தலாம். புளியோட சக்கை புளி திப்பிலாம் இருக்கிறதுனால நான் இதை வடிகட்டிட்டு பயன்படுத்துகிறேன். இப்போ இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். நான் குக்கர் யூஸ் பண்ணதுனால அதே குக்கர் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக நம்ம வீட்டில் ரசம் செய்யணும்னா தக்காளி தனியாக வேக வைப்போம், புளி தனியாக ஊற வைப்போம். நீங்கள் ரசம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நான் ரசத்துக்கு தேவையான தாளிப்பு கொடுத்துட்டு ரசம் தான் தாளிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி குக்கரை நம்ம பயன்படுத்தி தக்காளி புளியெல்லாம் வேக வச்சோன்னா டக்குன்னு ஒரே பாத்திரத்தில் இந்த ஒரு ரெசிபியை செஞ்சு முடிச்சிடலாம். கெஸ்டெல்லாம் வந்துட்டாங்க, உங்களோட வேலை சட்டுன்னு முடியணும் அப்படின்னா இந்த ரசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். இப்போ நம்ம அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்கலாங்க. லேடிஸ் எல்லாருக்கும் இந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அரிசி புதுசாக வாங்கி கொட்டு வைக்கும்போது அதில் வண்டு புழுன்னு எதுவும் இருக்காது. அரிசி குறைய குறைய அதில் சீக்கிரமாக இந்த மாதிரி வண்டு புழு பூச்சி வந்துடுங்க. அதுவும் இந்த மாதிரி மழைக்காலம் குளிர்காலத்தில் ஈரத்தன்மைக்கு அரிசியில் சீக்கிரமாக வண்டு விழுந்துடும். இப்படி நம்ம சாப்பிட்ற அரிசியில் வண்டு விழுந்துருச்சுன்னா அதை க்ளீன் பண்ணுறது ரொம்பவே சிரமம். ஒரு ஒரு வண்டாக தேடி எடுத்துகிட்டே இருக்கணுங்க. பிகினராக இருக்கவங்களுக்கெல்லாம் இதை புடச்சி க்ளீன் பண்ணுறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். இனி கஷ்டப்படாமல் வண்டு விழுந்த அரிசியை க்ளீன் பண்ண இந்த 2 மெத்தடை பாருங்கள். 2 மெத்தடுக்கும் கை வச்சு க்ளீன் பண்ணணுங்கிற அவசியமே இருக்காது. வாங்க முதல் மெத்தட் என்னன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு தட்டு எடுத்துக்கலாம்.
அந்த தட்டில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. எந்த பாத்திரத்தை இதில் வைக்க போகிறீங்களோ அதை விட அடியில் வைக்கிற தட்டு பெருசாக இருக்கணும். தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே வண்டு விழுந்த அரிசி இருக்க பாத்திரத்தை வச்சுக்கோங்க. இது எதுக்காகனா நம்ம செய்ய போகிற மெத்தடில் அந்த வண்டு வெளியில் ஓடி வருங்க. அது நம்ம கிச்சனில் வீட்டுக்குள்ளே பரவாமல் இருக்கிறதுக்கு அடியில் தட்டில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ வண்டை மேஜிக் போல் வெளியே ஓட வைக்கிறதுக்கு இதை மட்டும் சேர்த்துக்கோங்க. இது என்னென்னா மிளகுத்தூள். பொதுவாக நம்ம வீட்டு சமையல் அறையில் இருக்கக்கூடிய பொருள் தாங்க. மிளகுத்தூள் கொஞ்சமாக தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு நல்லா இதை இது போல் கலந்து விட்டுருங்க. இந்த மிளகுத்தூளோட ஸ்ட்ராங்கான நெடித்தன்மைக்கு உள்ளே இருக்கிற வண்டுகள் வெளியில் தப்பிச்சோ பிழைச்சோன்னு ஓட ஆரம்பிக்கும். இதனால அரிசியில் இருக்கிற வண்டு எல்லாமே தலை தெறிக்க வெளியில் ஓடி வருங்க. நம்ம கிச்சனுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கு தான் அடியில் தட்டில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். அந்த வண்டு எல்லாமே அந்த தண்ணியிலே நின்றுக்கும். இப்போ பாருங்கள், மிளகுத்தூளோட நெடிக்கு வண்டு எல்லாம் வெளியில் தலை தெறிக்க ஓடிக்கிட்டு இருக்குது. இது நேரடியாக நீங்களே பார்க்கலாம். வெளியில் வர வண்டு எல்லாம் அந்த தண்ணியில் விழுந்தே கொஞ்ச நேரத்தில் செத்து போயிடுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா கை வைக்காமல் வண்டு விழுந்த அரிசியை நொடியில் க்ளீன் பண்ணலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போது ரெண்டாவது ஐடியா பார்க்கலாம். இதுவும் நீங்கள் கை வைக்காமல் க்ளீன் பண்ணுற மெத்தடு. இதுக்கு ஒரு டம்ளரில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், இது கூட அரை டம்ளர் அளவுக்கு vinegar இதை சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சிக்கோங்க. இந்த 3 பொருட்களும் ஸ்ட்ராங்கான நெடித்தன்மை உள்ள பொருட்கள். இதை எப்படி பயன்படுத்தணும்னா, இந்த மாதிரி வண்டு விழுந்த அரிசிக்குள்ளே ஒரு டம்ளரையோ இல்லைனா ஒரு கிண்ணத்தையோ வச்சுட்டு அதில் நம்ம ரெடி பண்ண vinegar மிளகாத்தூள் கரைசலை ஊற்றிடுங்க. இந்த ஸ்ட்ராங்கான நெடித்தன்மைக்கு உள்ளே இருக்கிற வண்டெல்லாம் வெளியில் வந்து விழுந்துடுங்க. இதை நீங்கள் டைட்டாக க்ளோஸ் பண்ணக்கூடாது. மேலாக்கில் க்ளோஸ் பண்ணிங்கனாலே அந்த பாத்திரத்தோட விளிம்பு பகுதிகளில் ஒரு ஒரு வண்டாக வர ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.